السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் வற்றா பெருங்கருணை நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் வாழ்க்கையில் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் நிறைவாகவே அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நீண்ட ஆயுளோடு நிறைவான செல்வத்தோடு நிறைவான வாழ்வோடு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் தொழுதுவிட்டு செல்லக்கூடிய எங்கள் சகோதரர்களுக்கும் வெளியிலிருந்து பயான் கேட்கக்கூடிய ஆமீன் சொல்லக்கூடிய எங்கள் தாய் மக்கள் சகோதர சகோதரிகள் அனைவருடைய வாழ்விலும் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய எண்ணங்களையும் துஆக்களையும் நீ நிறைவு செய்து தந்தருள் புரிவாயாக. எத்தனையோ பாவ கரைகளை நாங்கள் சுமந்து நிற்கின்றோம், எங்கள் பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, وعن அபி பர்ஸத் இப்னு உபைதுல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஸூல கதமா அப்தின் ஹத்தா யுஸ்அலு அன் உம்ரிஹி. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கேள்வி கேட்பான். ஒரு அடியானை பார்த்து கொஞ்சம் கூட நகர முடியாது, அவன் கேள்வி கேட்டதுக்கு பின்னாலதான் எதுனாலும் நடக்கும். அப்படி என்ன கேள்வி? முதல் கேள்வி, ஹத்தா இஸ்அலு அன் உம்ரிஹி ஃபீமா அஃனாஹு. உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள நீ எப்படி செலவு செஞ்ச? எப்படி? ஆனா உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுளை நீ எப்படி செலவு செய்தாய்? இது எல்லாருக்கும் இருக்குது. இவர் வந்து ஊர்ல வந்து தலைவர், இவர் வந்து செயலாளர், இவர் பொருளாளர் அப்படின்னு யாரையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். உன் ஆயுள நீ எப்படி செலவு செஞ்ச? இவர் நபி அப்படின்னு அல்லாஹ் வைக்க விட்டு வைக்க மாட்டான். இவர் சஹாபி அப்படின்னு விட்டு வைக்க மாட்டான். இவர் இறைநேசர் விட்டு வைக்க மாட்டான். இல்ல இல்ல, ஊர்ல பெரிய இமாமு, பெரிய ஆலிம்சா, ஆஹ் இவர் சொன்னா கேட்பாங்க, ஊர் மக்கள் கேட்பாங்க அப்படின்னு நல்லா விட்டு விட மாட்டான். உன் ஆயுள எப்படி கழிச்ச? இல்ல ஒரு சிறந்த ஆலிமாவாக இருக்கிறாய், அல்ல சிறந்த ஆலிமானால இவரை சொருட்சத்திற்கு அனுப்பிடுங்க அப்படின்னு அல்லாஹ் உடனே சொல்லிட மாட்டான்.
ஃபீமா அப்னாஹு அன் உம்ரிஹி ஃபீமா அப்னாஹு, ஆயுள நீ எப்படி கழிச்ச? நான் அப்படி இப்படி மாத்தம் கழிச்சேன். அங்க யாரும் யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா நம்முடைய உதடுகளுக்கு மத்தியில் பூட்டு போடப்படும். அன்னைக்கு எல்லாம் பேசும், நம்முடைய உறுப்புகள் அனைத்தும் பேசும், கை பேசும், கால் பேசும். இது குர்ஆன் சொல்லுகின்றது. நம்முடைய கண்கள் கூட பேசும், நாளைக்கு நம்முடைய உள்ளங்கள் கூட பேசும், எல்லாம் அனைத்து உறுப்புகளும் பேசும். நம்முடைய உதடுகளை நம்முடைய உதடுகளுக்கு மத்தியில் பூட்டு போடப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, அப்படியானால் நம்ம யோசிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். நம்ம ஆயுளை எப்படி கழிச்சிருக்கிறோம்? அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு. எங்க அத்தாட்ட பேச மாட்டேன் ஒரு பத்து வருஷமா. அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு. எனக்கு உமாவுக்கும் சண்டை கொஞ்சம் ஒரு மூணு வருஷம் சண்டை கேப்ல விட்டாச்சு. ஆஹ் அறுபத்தி மூணு வருஷம் நான் வாழ்ந்துட்டேன். எனக்கு என் மனைவிக்கு மத்தியில் பேச்சே கிடையாது. என் புள்ளைகிட்ட நான் ஏதாவது சொல்லுவேன், என் புள்ள போய் என் மனைவிட்ட சொல்லிக்கிடுவான். இப்படிதான் எங்களுக்கு மத்தியில் வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் எவரும் தப்ப முடியாது. இது முதல் விஷயம். அப்போ ஒரு செய்தி இத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா இமாம்களும் இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. ஒருத்தர் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சாரு. எத்தனை கொலை? தொண்ணூத்தி ஒன்பது, ஒண்ணு ரெண்டு இல்ல, ஆனா தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சிட்டாரு. செஞ்சிட்டு நூறாவதுக்கு பாத்துட்டு இருக்கிறார். இதுல சாதனை ஏங்க, தொண்ணூத்தி ஒன்பது கொலைங்கிறது பெரிய சாதனை இல்ல அல்லவா? அந்த தொண்ணூத்தி ஒன்பது கொலையை செய்து விட்டு ஒரு பாதிரிட்ட போறாரு, எனக்கு மன்னிப்பு இருக்குதாண்டு. அந்த பாதிரி அந்த வேத நூலை புரட்டி விட்டு சொன்னாரு, உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னாரு. அவனுக்கு கோபம் வந்துச்சு, ஒரு குத்து நூறாவது ஆக்கிட்டான். ஆனா ஒரு குத்து நூறாவது ஆக்கிட்டான். என்கிற மன்னிப்பு கிடையான்னு சொன்னோனே வேகத்துல அவன் கொலை செஞ்சிட்டான். இப்ப என்ன ஆச்சுங்கடா, ஒரு ஆலிம் சட்டம் வந்தான். ஒரு ஆலிம் சட்டை ஏன் கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய நட்பு கூட யார்கிட்ட இருக்கும் தெரியுமா? ஆலிம்களிடத்தில் இருக்க வேண்டும். யாரு? இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், உங்களுடைய நட்பும் உங்களுடைய ஆலோசனையும் யாரிடத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டால் ஆலிம்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லுகிறார்கள். ஆலிம்களோடு இருந்தவங்க யாரும் கெட்டு போனதாக சரித்திரம் இல்லை. அதுக்கான அவரோட இருந்தாங்க கெட்டு ஏதாவது ஒண்ணு ரெண்டு இருக்கத்தான் செய்யும். நூத்துல யாரா ஒண்ணு ரெண்டு இருக்கத்தான் செய்வாங்க. அதாவது சோறு இருந்தா கல் இருக்கத்தான் செய்யும், சோறு இருந்தா கல் இருக்கத்தான் செய்யும். கல் இல்லாம இருக்குமா? ஆனா நான் இது பியூர் அரிசி, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அரிசி வாங்கியிருக்கேன், கல் இல்லாம இருக்குமா? ஏதாவது ஒரு கல்லா என்ன செய்யும், இருக்கத்தான் செய்யும். இப்ப இந்த ஆலிம் சாட்டை நூறு கொலை செஞ்சவர் வாராரு, எனக்கு மன்னிப்பு இருக்குதாண்டு. இவரு உடனே குர்ஆனை திறந்து பார்த்தார். திறந்து பார்த்து விட்டு அவருக்கு சொன்னாரு, உனக்கு மன்னிப்பு இருக்குது, ஆனா ஊரை விட்டு நீ வெளியே போகணும் அப்படின்ட்டாங்க.
எப்படி? ஆனா ஊரை விட்டு நீ வெளிக்கு போகணும். நிறைய பாவம் செஞ்சிருப்பான், விபச்சாரம் செஞ்சிருப்பான், வட்டி வாங்கியிருப்பான். ஆனால் பாவம் மன்னிப்பு இருக்குதா? ஆனால் மன்னி மன்னிப்பாளன் அவன். ஆனால் நாம என்ன செஞ்சு திருந்திக்கிறோம், வாழ்க்கையில திருந்தணும். இன்னமும் திருத்தவில்லை என்றால், செய்யக்கூடிய பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தாங்கன்றால் அல்லாஹ்வுடைய நாசம் அவன் மீது இறங்கும். அதுதான் உண்மை. ஒருத்தன் குடிச்சுக்கிட்டே இருக்கான், வாழ்க்கை முழுவதும் குடிக்கிறான், குடிக்கிறதை நிறுத்த மாட்டேங்கிறான், அடிபடுதான் மிதிபடுதான் தெரியுது அவனுக்கே. ஆனால் திருந்தவில்லை என்றால் கடைசியில் அவன் எப்படி மௌத்தாவும் தெரியுமா? ஒருத்தன் குடிகாரனா இருக்கான், அவன் மூத்தாயிட்டா எப்படி அவன் மூத்தான் தெரியுமா? காபிராகத்தான் மூத்தாகுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசி அதே நிலை மூத்தாயிட்டோம்டா, நாளைக்கு நம்ம எழுப்பப்படுகின்ற பொழுது கபர் நம்ம வேணா ஜனாசா தொழுகை வச்சு என்ன செஞ்சுக்கலாம். ஆனா ஜனாசா ஊர் மக்கள் ஒண்ணு கூடி பெரிய ஆளை சுப்புன்னு தொழுகை நடத்திக்கலாம். ஆனா ஒருத்தன் குடிகாரன் குடி நிலையில் அவன் ஒஃபாத்தாயிட்டான் அவன் காபிராகத்தான் நாளை எழுப்பப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நூறு கொலை செஞ்சவர் கடைசி நேரத்துல வராரு. இந்த ஆலிம் சாட்டை வந்து கேட்கிறாரு, எனக்கு மன்னிப்பு இருக்குதான்னு கேட்கிறாரு. ஆலிம் சார் சொன்னாரு, உங்களுக்கு மன்னிப்பு இருக்குது. அல்லாஹ் சொல்றான், ஏன் தெரியுமா? அவனுடைய மன்னிப்பு என்பது விசாலமானது உங்களுடைய பாவங்களை விட. என்ன பாவையா செஞ்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. ஆலிம் சார் கேட்டாரு, என்ன பாவம்? வேற ஒண்ணுல ஒரு நூறு கொலை தான் செஞ்சுட்டேன். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது செஞ்சிருந்தேன், நூறாவது ஒரு பாதிரிட்ட கேட்டு போனேன், பாதிரி பாதிரி எனக்கு மன்னிப்பு இருக்குதான்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, உனக்கு மன்னிப்புலாம் நிக்க இல்ல, நீ இந்த ஆலயத்தை விட்டு வெளியே போயிரு. யாரும் யாரையும் பள்ளிவாசல் விட்டு வெளியே போன்னு சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. முதல்ல அதை நம்ம விளங்கிக்கிறோம். அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅ அல்லாஹி அஹதா. அல்லாஹ்வுடைய இது பள்ளிவாசல் யாரும் நீ வெளியே போ அப்படின்னு சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது, எவருக்கும் அதிகாரம் கிடையாது, யாருக்கும் தகுதி கிடையாது. இப்ப என்னாச்சுன்னு கேட்டா அவர் சொன்னாரு, உனக்கு மன்னிப்பு இருக்குது. குல்லியா ஐபாதி இல்லை குர்ஆன் வசனத்தை எடுத்துக்காட்டுன்னு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது விசாலமானது அப்படின்னு சொன்ன உடனே ஊரை விட்டு வெளியே போயிட்டாரு. இந்த ஊருக்கு பேரு நல்லவங்க இருப்பாங்க. சில ஊர்ல பார்த்தா கெட்டவனா இருப்பான், சில ஊர்ல பார்த்தா நல்லவனா இருப்பான், சில ஊர்ல பார்த்தா நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்திருப்பார்கள். இப்ப இருக்கக்கூடிய அந்த நூறு கொலை செஞ்சானே அவன் இருக்க ஒரு கெட்ட ஊரு, கொலை, அதாவது என் கேட்ட மோசமானவன் இருக்கக்கூடிய குடிகாரர் இருக்கான், எல்லா பேரும் இருக்கான். இப்ப அந்த ஆலிம் சொன்னாரு, இந்த ஊரை விட்டு நீ வெளியே வரும், உனக்கு மன்னிப்பு கிடைச்சிருந்தார். இந்த சொன்னது மாதிரி கிளம்பி விட்டார். சொன்னது மாதிரி கிளம்பிட்டாரு. சரி, நல்லவங்களோடு சேர்ந்துரும் அப்படின்ட்டு கிளம்பிட்டாரு. அந்த ஊருக்கு சேர வேணும். சேரக்கூடிய நேரத்துல போய் வஃபாத்தாயிட்டார். ஆனா சேரணும், ஊருக்கு பக்கத்துல போயாச்சு. இப்போ இரண்டு மலக்குகளும் போட்டி போட்டு வந்தார்கள். யாரெல்லாம் போட்டி போட்டு வந்தா? ரஹமத்துடைய மலக்குகள் வந்தாங்க, வேதனை கொடுக்கக்கூடிய மலக்குகள் வந்தாங்க. ரெண்டு பேரும் போட்டி விட்டாங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் மத்தியில் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இப்பொழுது ஒரு மலக்கை அனுப்பினான். இரண்டு பேருக்கும் இரண்டு மலக்குகளுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வையுங்கள். இப்ப ரெண்டு மலக்குகளுக்கு மத்தியில் இன்னொரு மலக்கு வந்தாங்க. வந்து கேட்டாங்க, என்ன பிரச்சனை? பிரச்சனை நடந்து சொல்றாங்க, இவர் பாவம் செஞ்சிருக்கிறார், எந்த நன்மையும் செய்யல. இவர் என்ன அந்த ஒரு நிறைய வேதனை கொடுக்கக்கூடிய மலக்கு சொல்றாரு, இவர் எந்த பாவம், எல்லாம் பாவம் தான், ஒரு கெட்ட செய்ய ஒரு நல்ல செயல் கூட செய்யல. நல்ல மலக்கு சொன்னாங்க, இவரு திருந்திட்டாரு. அடா இவரு திருந்திட்டாரு. கடைசி பிரச்சனை, அதாவது நம்மளுக்கு முடி நரைக்குது அப்படின்னால கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிற வேண்டியதான். ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிருக்காங்க, ஒரு நாற்பது வயசு மேல பரிபூர்ணம் ஆயிட்டாலே ஒரு ஈமான் என்ன செஞ்சிடும், நம்மகிட்ட பரிபூர்ணம் ஆயிரும், பரிபூர்ணம் ஆயிரணும். ஆனா நாற்பது வயசுக்கு மேலதான் என்ன செய்யணும், நம்ம வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கோம். நாற்பது வயசுக்கு மேலதான் வெட்டி வியாருக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா உன்னை மலக்குகள் ஒண்ணு சொன்னாங்க. அப்ப நான் இடையில போன அந்த மலக்கு சொன்னாங்க, சமாதானம் செய்யக்கூடிய அந்த மலக்கு சொன்னாங்க, இவர் நடந்து வந்த தூரத்தையும் பார்ப்போம், அதே மாதிரி இவர் போகக்கூடிய அந்த இடத்தின் தூரத்தையும் பார்ப்போம். ரெண்டு எது அதிகமாக இருக்குதோ அதை முன்னெடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. கடைசியில் அளந்து பார்க்கறாங்க, ஒரு ஜான் தான் இருக்குது. அவங்க போகக்கூடிய ஊருக்கு தூரம். ஏன் கேட்டா நீங்க அந்த ஊருக்கு போயிட்டா உங்களுக்கு நன்மை என்ன செஞ்சிரும், உங்களுடைய பாவங்களை அனைத்து எல்லாம் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான். என் அன்பு கொடிவுகளே, நாம வாழ்க்கையில திருந்தி வாழ வேணும். ரசூலுல்லாஹ்வே சொல்லுவாங்க, யா நம்ம என் ஆயுள் நீண்டுகிட்டே போகுது, நான் எண்பது வருஷம் வாழ்ந்துட்டுமே பெரிய விஷயம் இல்ல, அமலும் சிறந்ததாக இருக்க வேண்டும், அவருடைய அவருடைய அமல்களும் சிறந்ததாக இருக்க வேண்டும், அவருடைய ஆயுளும் சிறந்ததாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனாக இருந்தா தான் அவன் ஒரு சிறந்த முஃமினாக இருக்க முடியும். அல்லாஹ் நம்மளை எல்லாம் அப்படி ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. இப்போ ரெண்டாவது முதல் விஷயம், அல்ல விட மாட்டேன் யாரையும். அடுத்து ஒன் இல்மை எப்படி செலவு செஞ்ச, நீ கற்ற கல்விய, நீ கற்ற கல்விய எப்படி செலவு செஞ்ச செஞ்ச அல்லாஹ் இது கேட்பான். அட மார்க்க விஷயத்தையும் படிச்சியடா, எப்படி இதை செஞ்ச, ஊருக்கு நீ நீ ஊருக்கு உபதேசம், அதாவது மார்க்கத்தை நீ கற்றுக் கொடுத்தாயா அல்லாஹ் கேட்பான். நாளைக்கு யாரையும் விட மாட்டான். மார்க்கத்தை கற்றவர்கள் இடத்துல கேட்பான், நீங்க ஊருக்கு கற்றுக் கொடுத்தீங்களா, இல்ல பணங்காசுக்காக வேண்டி கற்றுக் கொடுத்தீர்களா, அதை அல்லாஹ் கேட்பான். உன் இல்மிகி ஃபீமா ஃபஅல ஃபீஹி, அதை நீங்க எப்படி அமல் செஞ்சீங்க அதையும் கேள்வி கேட்பான் நாளைக்கு. நீங்க எப்படி அமல் செஞ்சீங்க, நீங்க நினைச்சுக்கிற வேணா, இல்மு இல்லாம தொழுகை இல்லை, அப்படிதானே? மார்க்க ஞானம் இல்லாமல் நீங்க தொழுகை எடுத்து பாத்தீங்க தொழுக முடியாது. அதாவது மதரசா இல்லாம நீங்க தொழுகை நடத்துன்னு நினைச்சா முடியாது. முடியுமா அது? ஆனா முடியுமா அது? முடியாத காரியம். முதல்ல மார்க்க அறிவு இல்லாத காரணத்தினால்தான் நிறைய தப்புகளும் தவறுகளும் நடந்து கொண்டே இருக்கிறதே தவிர அதை நாம் ஊக்கப்படுத்தக்கூடாது. மதரசாவை நாம் ஊக்கப்படுத்துகின்ற பொழுது மென்மேலும் நிறைய வளர்ச்சிகள் இருக்கின்ற, ஊருக்கு பரக்கத்து இருக்குது. இல்லாட்ட மிகப்பெரிய முசீபத்தை நாம சந்திப்போம், மிகப்பெரிய முசீபத்தை நாம சந்திப்போம். நான் சாப உடல் அதை நினைச்சுக்கிற கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிருக்கிறாங்க, நீங்க அதை நாம பலப்படுத்துகின்ற பொழுது அதனுடைய பரக்கத்தை பார்க்கலாம், நம் கண்கூடாக பார்க்கலாம், அதனுடைய அருளை பார்க்கலாம், நம் கண்கூடாக பார்க்கலாம். எங்கடா மதரசா இருக்குதா, அது பரக்கத்து, அபிவிருத்தி. பள்ளிவாசல் நடக்கின்ற பொழுது அது பரக்கத்தாக வரும், ஊருக்கே பரக்கத்து. ஒரு இடத்துல நடந்தா அந்த வீட்டுக்கு தான் பரக்கத்து. அதை முதல்ல நம்ம யோசிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம்.
இரண்டாவது விஷயம், இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி அடுத்து அல்லாஹ் கேட்பான், ஒன் மாலிகி, நீ எப்படி பொருளை சம்பாதிச்ச? மின் ஐன இக்குத்தசபகு, மின் ஐன இக்குத்தசபகு, நீ பொருளை எப்படி சம்பாதிச்ச? இது மூணாவது கேள்வி. இது யாரையும் அல்லாஹ் விட மாட்டான். நீ பொருளை எப்படி சம்பாதிச்ச? நான் தோப்பு வாங்கிட்டேன், துறவு வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், வீடுக்கு மேல வீடு கட்டுதேன், வாசல் கட்டுதேன், நான் கடை வச்சிருக்கேன், எல்லாம் ரைட்டு தான். ஆனா அல்லாஹ் விட மாட்டான். இந்த உலகத்தில் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீமா அன்பகஹு, தீமா அன்பகஹு, எப்படி நீ செலவு செஞ்சுன்னு அல்லாஹ் கேட்பான். அதையும் கேட்பான், நீ எப்படி சம்பாரிச்சேன்னு கேட்பான், எப்படி செலவு செய்தாய் என்று கேட்பான். யாரையும் அல்லாஹ் விட மாட்டான். இல்ல நான் கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருந்தேன், தூக்குவான், நிறைய அமலுக்கள் செய்திருக்கிறேன், என்னுடைய அந்த குடுக்கல் வாங்கல கொஞ்சம் சரியில்லை, அல்லாஹ் தூக்கிடுவான். மலக்குகளை விட்டு தூக்கு செல்றான். தூக்கு சொல்லிட்டு எப்படி வச்சுவ, நரக வேதனை அவர்களுக்கு கொடூரமாக இருக்கும். ஏன் கேட்டா ஒரே ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய கைபர் போர்க்களம் முடிந்து விட்டு வருகிறார். வேற ஒண்ணு இல்ல, கைபர் போர்க்களம் முடிந்து விட்டு வருகிறார். ரசூலுல்லாஹ்வோடு ஒன்னா சாப்பிட்டாரு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை ஓட்டிக்கிட்டு வராரு. ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வரனா அப்ப எவ்வளவு பெரிய நெருக்கமா இருந்திருப்பாரு. அந்த சஹாபி வரும்போல என்னாச்சுன்னு கேட்டா, எதிரிகள் கைபர் போர்க்களம் முடிந்து விட்டு வருகிறார்கள். ஒரு எதிரி என்ன செய்யறாங்க கேட்டா அம்ப விடுறான். அம்ப ரசூலுல்லாஹ்வுக்கு நோக்கி, அந்த அம்ப அல்லாஹ் திருப்பி விடுதான். ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை ஓட்டி கொண்டு வந்தவருடைய நெஞ்சில் பாய்கிறது. அந்த இடத்தில் வஃபாத்தாகின்றார். எல்லா சஹாபிகளும் கனவு கண்டார்கள், கைபர் போர்க்களம் வரையிலும் இஸ்லாமியர்கள் பிச்சையாண்டிகள், இஸ்லாமியர்கள் ஒன்றும் இல்லாதவர்கள். கைபர் போர்க்களத்திற்கு பின்னால் தான் இஸ்லாமியர்கள் பணக்காரர்கள். அது வரையிலும் மதீனாவிற்கு சென்றதற்கு வரையிலும், மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னாலும் கூட இஸ்லாமியர்கள் ஏழைகளாகத்தான் இருந்தார்கள். கைபர் போர்க்களம் முடிந்ததற்கு பின்னால் தான் இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள். இப்ப எல்லா சஹாபிகளும் கனவு கண்டவங்க எல்லாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்னைக்கு தான் நம்ம பொருளாதாரத்தோட போறோம், ஆனால் இவர் என்ன கனவெல்லாம் கண்டிருப்பார், நாளைக்கு மனைவியோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும். அந்த வேதனை வலி யாருக்கும் தெரியும் தெரியுமா? கணவனை இழந்தவர்களுக்குத்தான் தெரியும். வெளிநாட்டுல நாளைக்கு புறப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒப்பாத்தாயிட்டாங்கடா, எவ்வளவு பெரிய வேதனை. அந்த ஊர்வாசிகள், மனைவி, பிள்ளை அத்தனை பேருக்கும் தெரியும். இப்ப என்ன ஆச்சுங்கன்னா, நாளைக்கு இவர் பணக்காரரா மாற போறாரு, அந்த நேரத்துல இறந்துட்டாரு. ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க சஹாபிகள், யா ரசூலுல்லாஹ் சொர்க்கவாசின்னு சுப செய்தி சொல்லுங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர் நரகவாசி அப்படின்னாங்க. எப்படி? ஆனா இவர் நரகவாசி அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ்வோடு ஒன்னா சாப்பிட்டாரு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை ஓட்டிக்கிட்டு வராரு, இவரை நரகவாசின்னு சொன்னாங்க. சஹாபிகள் எல்லாம் அதிர்ந்து போய் விட்டார்கள், அழ ஆரம்பித்து விட்டார்கள். யா ரசூலுல்லாஹ் என்ன காரணம் என்று. வேற ஒண்ணும் இல்ல, கனிமத்து பொருள் பிரிப்பதற்கு முன்னால் ஒரு போர்வை எடுத்துக்கிட்டாரு. போய் பாருங்க பண்ணாங்க, பிரிச்சு பார்க்கிறாங்க, ஒரு போர்வை இருக்கின்றது, ஒரே ஒரு போர்வை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர் நரகவாசி, இந்த போர்வை தான் அவரை நரகத்தில் கொண்டு போய் செலுத்தி விட்டது என்று சொன்னார்கள் தான். என் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், ஒன் மாலிகி மின் ஐன இக்தஸப, நீ எப்படி பொருளை சம்பாரிச்சுன்னு கேட்பான், எப்படி செலவு செஞ்சேன்னு கேட்பான். கேள்வி என்பது இருக்கின்றது. இந்த உலகத்தில் தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு பைசா அவரை பைத்துல் மால இருந்து கொஞ்சம் ஒரு போர்வை எடுத்துட்டார், அவ்வளவுதான். எங்க பைத்துல் மால் ஒரு ஒரு போர்வை எடுத்துட்டாரு, அதுக்குண்டான தண்டனை தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நரகம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் மீண்டும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.
லா இலாஹ இல்லா அன்த.